பெரியகுளம் தனியார் மகளிர் கலைக்கல்லூரியில் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. மாணவிகளுக்கு கராத்தே உள்ளிட்ட வீர விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் தனியார் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டி நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவிகளுக்கு பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கல்லூரி மாணவிகளுக்கு தற்காப்பு கலைகளை ஊக்குவிக்கும் வகையில் வீர விளையாட்டான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இதில் சிறப்பாக செயல்பட்ட மாணவிகளுக்கு கல்லூரி நிர்வாகம் சார்பில் கேடயங்கள், புத்தகங்கள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. சர்வதேச சைக்கிள் வீரரான சவுந்தரராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவிகளுக்கு பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்வில் கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.